கிண்ணத்தை தட்டி எடுத்து பாருங்க, அங்க மூடுறேன் பாருங்க எப்படி போகுதுன்னு. போயிடு. இந்த பந்து கிணத்துக்குள்ள போச்சுன்னா அந்த பொம்மை பாருங்க பிசாசு மாதிரி கத்தும். மூணே நிமிஷம் தாங்க, அதிகமாலாம் கிடையாது. அந்த நாக்கு பாருங்க, வேற நாக்கு ஆகுன்னு எல்லாரும் பாருங்க. இந்த பாருங்க, ஓ ஆக வாயில போட்டு விட்டான். குண்டு எடுத்து கையில வச்சாரு, தூண்டாரு, முழுகிட்டாரு, மடியில வச்சு மறைச்சிட்டாரு, பேக்கில் போட்டு மூடி பாருங்க நிப்பாங்க. அங்கெல்லாம் இல்லைங்க. அதை பாருங்க, பத்து பேர்ல பரிசோதனை. இதை பாருங்க அந்த கிண்ணத்துல. இப்ப அதே பந்து எடுத்தா தலை மேல வைக்கிறேன், அது எப்படி கண் சிமிட்டுதுன்னு பாருங்க சார், அதான் ஆச்சரியமா இருக்கும். இந்த பாருங்க அந்த கிண்ணத்துலயே மந்திரமா எங்க ஊர் லேடி செய்வாங்க இது வேற. இப்ப இந்த கிண்ணம் ரொம்ப பாருங்க, அது முகத்தை பாருங்க. எல்லாருமே நேரம் பார்த்து ஏமாந்துடாதீங்க. ஏற்கனவே வாழ்க்கையில ஏமாந்து ஏமாந்தா இப்படி கிடக்கிறேன் நான். இந்த பாருங்களேன், நானே அடிச்சிருவேங்க, ஆடும்.
இருந்தா லைட்டா
பயங்கரமான மந்திரவாதி போல இருக்குது. சூண்டா கிணத்துல விடுறாரு, இதில் தான் மந்திரத்தை வச்சிருப்பாரு நினைப்பாங்க. யாருக்கிட்ட கொடுக்குறது? சும்மா இது கொஞ்சம் வாங்கிக்கணும், சும்மா வாங்கிக்க நண்பா. அடாடா உங்களுக்கு தரலங்க, சும்மா வாங்கிக்கங்க. நீங்க நல்ல நேரங்க, சோத்து கையில வாங்குங்க, சோத்து கையில வாங்குங்க. கொஞ்சம் ஹைட்டா இருக்கிறீங்க, கீழே உட்காருங்க. நைட் ஹைட்டா டைமா இருக்குது. நாலு வேடிக்கை காமிக்கிறேன் பாருங்க. அப்படி காட்டுங்க.
நீ தான் சோல்டர் பூச்சி இழுத்துக்கினே இருக்கிறியே.
அவரை கையை கவனிங்க சார். அவரை கையில இதோ அவரை கையில என்னென்ன மலர்த்துன்னு பாருங்க.
இவன் வீடியோ எடுத்துக்கிறான் ஃபுல்லா. வீடியோ எடுத்துக்கிறான்.
எல்லாமே வர வைக்கலாம், ஆனா சாப்பிட முடியாது. டே தின்றலாம் முடியாது. கண்ணுக்கு காட்டலாம், மண்ணுக்கு பறக்கலாம். பாருங்க, வெறியாத்துறது எனக்கு கூட தெரியும். பல வெறியாரி பேர்ல இப்ப பைத்து முடிச்சுக்கிறேன் நான். அப்படி காட்டுப்பா. ஒரு பந்தா ரெண்டு பந்தா, பந்துல பணம் இருக்குதா? இந்த பாம்பு பாத்தியா? ஏதோ ஒரு பாம்பு வச்சுக்கிறேன், பெருசா நல்ல பாம்பு. அப்புறமா லாஸ்டா காமிக்கிறேன். அந்த பாம்பு பாத்தியா? இப்ப அந்த பாம்பு கவுரு பாம்பு, உயிர் பாம்பா அவன் பார். உன் கையில இருக்கிறது ஒரு பந்தா ரெண்டு பந்தா?
ஒரு பந்து இல்ல, ஒண்ணுமே இல்ல.
பந்துல பணம் இருக்குதா? மிட்டாய் இருக்குதா? என்ன வேணுமோ நீ கேள, வர வச்சு வர வச்சு தர்றேன்.
பணம் வரங்க, பணம் பணம்
என்னது கரெக்டான ஆளுங்க இவரு. லட்டு வந்தா ஒண்ணுதான் வரும், பணம் வந்தா எது வேணாலும் வாங்கலான்ற திட்டம் அவர்கிட்ட இருக்குது.
அவருதான்.
சொல்ற மாதிரி மூணு வாரம் சொல்லுங்க. இதோ ஒரு கை கவனிங்க நண்பா, முடிக்கப்பா, மூணு ஊதுங்க, வந்தேன்னு சொல்லுங்க.
வந்து கையில இருக்காத, யாருக்கு தெரியாது.
கையில இருக்காது, யாருக்கு தெரியாத, ஓடிப்போன்னு சொல்லுங்க.
ஓடிப்போ
அவருக்கு தெரியலங்க உண்மையாலுமே. கையில எடுத்துக்கப்பா, கையில வச்சுக்கப்பா, கையில வச்சுக்கிட்டு ஓடிப்போன்னு சொல்லுங்க.
ஓடிப்போ,
நான் உங்களுக்கு வித்த காமிச்சா அவர் எனக்கு வித்த காட்டலாம் நினைக்கிறாருங்க. அப்படி இப்படிலாம் காட்டாதப்பா, ஓடிப்போ ஓடியான்னு சொல்லுங்க.
ஓடிப்போ, ஓடி ரூபா கொண்ட
ரூபா கொண்டான்னு சொல்லுங்க. இப்படி வச்சிருங்க கீழே. சின்ன சிட்டிக்கு சிக்க போதும். சச்சின் தன்றி மாமா நான் சூசு கொண்ட பின்னா என்ன இருக்குது பாருப்பா, என்ன இருக்குது பாருங்க சார்.
மண்ணுல இன்னுமா விளையுது, நம்ம சாப்பிடுறோம். பணத்தை மட்டும் அச்சடிக்கிறாங்க. இந்த மண்ணுல பாருங்க பணம். கண்ணுக்கு காட்டலாம், மண்ணுக்கு மறைக்கலாம், அனுபவிக்கலாம் முடியாதுங்க. அனுபவிக்கிற மாதிரி இருந்தா நீங்க வந்து கத்த மாட்டேன், உண்மைதான். இங்க பாருங்களேன், என்ன பாருக்குது எங்க கிட்ட எவ்வளவு வேணும் உனக்கு?
அஞ்சு ரூபாய் காட்டு.
செடிக்கு படி போத்தா வந்து இங்க பாருங்க, உடனே கதுக்குதுன்னு காட்டு. நேரம் நெருங்கி போச்சு எனக்கு. இதான் மெயின் மெயின் பொருளாதாரம். இங்க பாருங்க, அது இல்லைன்னா ஒரு மனுஷன் வாழ்க்கையே இல்லை. இங்க பாருங்களேன், என்ன கையில போட்டேன் ரூபாவான்னு சொல்லுங்க.
மண்ணு ரூபாதான்
என் கை கட்டாத பாருங்க சார், நான் லேட் பண்ணக்கூடாது, பொய்து போகுது. இங்க பாருங்க, ஷூ
வந்துருச்சு.
என்னடா
நிறைய வர வைக்கிறாங்க, ஆனா அனுபவிக்க முடியாது.
ஏ அந்த பொம்மை ஏதுக்கு பொம்மை கையில
அனுபவிக்கிற மாதிரி தான் இங்க வந்து கத்த மாட்டேன் நாய் மாதிரி. அதான் உண்மை டெக்னிக்கல். இங்க பாருங்க, இதோ இதோ அஞ்சு ரூபாயில காயினுங்க, நூறு ரூபாய் நோட்டு கொண்டான்னு சொல்லுங்க.
நூறு ரூபாய் நூறு கொண்டா.
இந்த பாருங்க, ஒரே நோட்டு நூறு ரூபாயில காந்தி படம் போட்டு நோட்டு காட்டுற பாருங்க.
என்ன அடிச்சா?
ஆச்சரியம் தான் எல்லாமே, மாந்திரிக விளையாட்டு. இங்க பாருங்களேன்,
ஏன் வெயில காட்டு வித்தகார
யார் கையிலும் இப்ப காட்டுறது இல்லை, கீழே வச்சு காட்டுதான் பேசணும். அப்படி கீழே போட்டுருப்பா, ரெண்டு கை தட்டு, சாமின்னு சொல்லு.
சாமி அஞ்சு ரூபா பத்தாது, நூறு ரூபா நோட்டு வேடிக்கை பாரு.
அஞ்சு ரூபாய் பத்தாது, நூறு ரூபாய் நோட்டு கொண்டா நான் வேடிக்கை பாக்குறேன்னு சொல்லுங்க. நீங்களா கேட்கலாம், என்னப்பா கடையில கொடுத்தா வாங்கிக்குவாங்கன்னு கேட்கலாம். எந்த கடையில கொடுத்தாலும் வாங்கிக்குவாங்க சார். ஆனா மறுபடியும் எனக்கு தொழில் வர அவ்வளவுதான் இதுல இருக்கிற ரகசியம். இந்த பாருங்க, இங்க வச்சுட்டுங்களா, இது வந்ததை பாத்தீங்களா, போறதை பாருங்க, பயங்கரமான ஆச்சரியமா இருக்கும். உங்க ஊர்ல போய் நீங்க சொல்லலாம். இது என்ன மண்டபா இது?
நாய் மண்டை
நரி மண்டப்பா. இங்க பாருங்க, மூளை நாக்கு பிங்களம் மொத்தம் குறியா சாப்பிட்டார். இங்க பாருங்க, உடனே கொண்டு இப்படி உயிர் வருது. உயிர் வான்னு சொல்லுப்பா, நரி மாறி மேயின்னு சொல்லு.
உயிர் வா நரி மாறி மெய்.
அட இந்த உயிர் எடுத்தனா அதை விடுறனா இல்ல, அதில் தான் உண்மையான உயிர் வருதா நீங்க பாருங்க. இது நான் வளர்க்கிற உயிர், என் கைத்துல மாலை மாறி இது அங்க போட்டுக்கிறேன். இதுல எப்படி வருதுன்னு பாருங்க. இதுல இருக்குதா பாருப்பா உயிர்.
இல்ல இல்ல
இது சுத்துனா சுத்தும், பேலன்ஸ் முடிஞ்சு போச்சு. இப்ப சுத்துறது இல்ல. இதெல்லாம் இருக்குதா?
பாரு உயிரோட
இதெல்லாம் இருக்குதா பாருங்க சார். இதெல்லாம் இருக்குதா ஐயா? எதுவுமே இல்லை. இங்க பாருங்க, அவ லைட்ல காத்து காத்து போகுதா?
இல்ல இல்ல
மூச்சு இல்லாத மனுஷன் வாழ முடியாது. செத்த போனதுக்கு சமான மூச்சு இல்லாத மனுஷன்.
நூறு ரூபா வருதாமே இறான் பாக்கலாம்.
பாரு, இதை எடுத்து இது மேல முட்டு வைக்கிற சாமிக்கெல்லாம் கோபம் வந்துருச்சு. உயிர் வான்னு சொல்லு.
உயிர் வா மண்டை
என்ன வச்ச இதுல ஐப்போச்சு உயிர் ஒட்டி அருபுல.
இருடா பாத்துட்டு தெரியவே
பாருங்களேன், எனக்கு பாப்பா கார்ல இருந்துச்சு சரி, கார்க்கு பார்ல என்ன இருக்குதா? என்ன இருக்குதா சார்? என்ன பத்து ரூபாய் தருவாருங்க, அவர் ஒன்றும் சொல்ல மாட்டார். பத்து காசு தர மாட்டார், அவர் தான் சொல்லுவார். இதுல வச்சு விட்டார் பார்த்தாலும் அப்பயே பார்த்து சொல்லுவார். ஆண்டவன் கொடுத்த கண்கள் உங்களுக்கு இருக்குது, நீங்களும் எல்லாரும் கண்டுபிடிங்க. இந்த பாருங்க, எது மேல முடிக்கிறேன் பாருங்க, எது மேல போக முடிக்கிறேன்?
தட்டு மேல
ரெண்டு பேர்ல மண்ணேடு உயிர் வான்னு சொல்லி மேல போட்டுருங்க.
உயிர் வா.
ஆயிப்போச்சு உயிர். இப்படி வந்துரு.
குனிஞ்சு பாருங்க. உயிர் வந்தா வந்துக்குதுன்னுங்க, வரலன்னா வரலன்னு சொல்லுங்க. உண்மையை புழுவுங்க, பொய் புழுவாதீங்க. நண்பர்களா கை தட்டுங்க, ஜாலியா ஜாலியா கை தட்டுங்க. நேராண்ட விட பத்தி சோடு பட்டு நல்லா கொஞ்சம் குனிஞ்சு பாருங்க. இங்க பாருங்க, அடா வேலை பிரச்சனை வந்துக்குதுப்பா, உயிர் வரலையே. அதுக்கு எதுக்குப்பா அப்படி பயந்து ஓடுன? இதை அடிச்சது பார்த்து பயந்துட்டியா? மகடி ஊதுனா நானே ஆடுவேன், உடுக்கடிச்சாதான் ஆடும், நீ பயப்படாத. அவர் சொல்லுவார் போய், நான் சொல்லுவோம் போய் சார். இதோ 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 எல்லாரும் பார்த்தா உண்மை போய் தெரியும். நானே காமிக்கிற பாருங்க ஐயா. இதோ பாருங்க, கத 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 கதன்னு காட்டு. ஆமாங்க, ஒரு மண்டை வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு கத்தி எடுத்து என் மண்டை ஒருத்தர் ரத்தம் ஊத்துனாலும் உசுறு வராது. வேற எப்படி சொல்றவங்களாம் நிக்க வச்சு உயிர் காமிக்கிற தில்லா. இந்த பாரு, அந்த தில்லுக்கு துட்டு காரணமே இதுதான். இது இல்லைன்னு வச்சுக்கோங்க, என்னால ஒண்ணுமே பண்ண முடியாது. அது உங்களுக்கு தெரியாது. இந்த பாருங்க, மூணாயிரம் செகண்ட்ல உயிர் காமிக்கிற பாருங்க. இது வரல பார்த்ததெல்லாம் பேனர்ல போட்டிருக்கேன். மயிலை காலை காட்டும் போது அதை எடுக்கக்கூடாது, கட் பண்ணிக்கங்க.